இந்த இடத்துல வந்து ஒரு குட்டி வாய்க்கால் இருக்கு. அந்த வாய்க்கால் ஊடாக தண்ணீர் வந்து போய் இப்படி ஒரு பிளேஸை வந்து பார்க்க கிடைச்சது ரொம்பவே. பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இப்ப ஐஸ் குடிக்கிறோம் என்ன, அவ்வளவு நல்லா இருக்கு, பச்சை பசேல்னு இருக்கு. இந்த வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல வந்து அந்த மரம். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க அதாவது கிளிநொச்சியில ரெண்டாவது நாள் டே 2 என்ன நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா kilinochi மாவட்டத்துல அக்கராயன்ற இடத்துல இருக்கிற மரத்தொடர்கள் இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்தை பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு. இப்படி ஒரு பிளேஸை வந்து பார்க்க கிடைச்சது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விடயம் என்று தான் சொல்லணும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த இடத்தை பார்க்கக்குள்ள. அதாவது ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடமா தான் இருக்கு. அதாவது இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் வயல் இருக்கு, அப்படி எந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மரத்தொடர்கள் என்ன. ஸோ இதை பார்க்கக்குள்ளேயே ரொம்பவே ஆசையா இருக்கு இதுக்குள்ளால போகணும்னு சொல்லி. நான் இப்ப மிஸ்டர் R4 vlog அண்ணாவோட நிக்கிறேன். உங்களை பார்த்தாலே தெரியும், அவர் வந்து இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். இங்க எங்களோட வாகனம் இருக்கு, இங்க வந்து ஜாது வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஸோ நாங்க இப்ப என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியே அந்த மரத்தொடர்களூடாக பயணம் செய்ய போறோம். இந்த இயற்கை காட்சியை உங்கள்கிட்டையும் காட்டலாமே என்றதுக்காக வேண்டி இப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது கிளிநொச்சியில இருந்து இந்த வீடியோஸை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மறக்காம ஒரு லைக் போடுங்க. அதோட வந்து கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்க நீங்க கிளிநொச்சியில இந்த வீடியோ பாக்கீங்கன்னு சொல்லி. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து ஒரு வாய்க்கால் என்ன, இந்த வாய்க்கால் ஊடாக வலது பக்கம் இங்க இருந்து வரக்குள்ள வலது பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வாய்க்கால் இருக்கு. அந்த வாய்க்கால் ஊடாக தண்ணி போயிட்டு இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்து தண்ணி எல்லாம் இல்லை, அதாவது தண்ணி வத்திட்டு. மக்களே அப்படியே இங்க பாருங்க, இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் இப்ப பாக்குறதே அரிதா இருக்கும். என்ன உங்களுக்கு இந்த வாய்க்காலுக்கு மேல ஒரு பாலம், இந்த பாலம் வந்து அவங்களாவே தயார் பண்ணியிருக்காங்க. அதை பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுல வந்து அந்த மரங்களை போட்டு அதுக்கு மேல அந்த மண் மேடை எல்லாம் அமைச்சு அப்படி செஞ்சிருக்காங்க. இதை பார்க்கக்குள்ள அவ்வளவு அழகா இருக்கு என்ன. சோ இங்க பாருங்க, மிஸ்டர் ரோஜிவண்ணா முன்னுக்கு போறாரு. போறீங்களா? எங்க என்ன விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஓகே, அப்ப என்ன விட்டுருவீங்க, நீங்க என்ன விட்டுட்டு போயிருவீங்க. பாத்தீங்கன்னா மக்களே அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அதாவது இந்த போன்ல பார்க்கக்குள்ள, அந்த வீடியோல பார்க்கக்குள்ள உங்களுக்கு எப்படி அது வந்து காட்சி அளிக்கிறதோ தெரியல எனக்கு. ஆனா வந்து நேர்ல பார்க்கக்குள்ள ஒரு புதிய அனுபவமா தான் இருக்கு. அதாவது கிளிநொச்சியில இவ்வளவு அழகான இடங்கள் இருக்கா என்று நினைக்கக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்கு என்ன. அதாவது நான் நினைச்சேன் அது kilinochi வேறமா இருக்கும், நகரப்புறம் சார்ந்தமா இருக்கும்னு சொல்லி. ஆனா கிளிநொச்சியில நகரப்புறம் மட்டுமல்லாமல் இப்படி இந்த கிராமம் சார்ந்த இடங்களும் இருக்கு. அந்த வகையில எனக்கு வந்து இது ஒரு புதிய அனுபவம், பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. அதாவது இப்படியான இடங்களுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் வரணும் என்று ஆசைப்படுறேன்.
ஸோ மக்களே, இங்க பாருங்க, இதுல வந்து அந்த குட்டி வாய்க்கால் இருக்கு. நான் சொல்லியிருப்பேன் உங்கள்ட்ட, இந்த இடத்துல வந்து ஒரு குட்டி வாய்க்கால் இருக்கு. அந்த வாய்க்கால் ஊடாக தண்ணீர் வந்து போயிட்டு இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து அடைச்சு வச்சிருக்காங்க, அதால தண்ணி போகல. அதாவது இந்த இடத்த இந்த வாய்க்காலால தண்ணி போகும்னு சொன்னா இந்த இடம் இன்னும் பார்க்கவே ரொம்பவே அருமையா இருக்கும். என்ன, ஸோ உங்களை பார்த்தாலே தெரியும், அதாவது தண்ணி ஓடாம இருக்கக்குள்ளே அவ்வளோ நல்லா இருக்கு, பச்சை பசேலன்னு இருக்கு. இந்த வீடியோல உங்களுக்கு எப்படி தெரியுமோ தெரியல, ஆனா அந்த இடத்த பார்க்கக்குள்ள அவ்வளவு நல்ல அழகா இருக்கு. இந்த பக்கம் அப்படியே இப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மரத்தொடர்கள் அங்க இருக்கு. அங்க ஒரு ஷூட் ஒன்று நடந்துருக்கு, பர்த்டே ஷூட்டா இருக்கலாம். அதாவது இந்த வீடியோ வந்து ஃபுல்லா நாங்க எடுத்து காட்டுறோம். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா R4 அண்ணா வந்து வீடியோ எடுத்து வந்துட்டு இருக்காரு. கிளிநொச்சின்றது ரொம்பவே ஒரு அழகான ஊருன்னு சொல்றது. இப்படியான இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்குள்ள நமக்கே விளங்குது. என்ன, அதாவது இது என்னோட முதலாவது தடவை இந்த kilinochi என்ற ஊருக்கு வந்தது. அந்த வகையில நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். மறுபடியும் இந்த இடத்துக்கு வரணும்ன்ற ஒரு ஆசை எனக்கு எப்பவும் இருக்கு. இதை பாருங்க. ஸோ பாத்தீங்கன்னா மக்களே, நாங்க இப்போ அதாவது ஐஸ் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். வார வழியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐஸ் வண்டி வந்தது, நாங்க நிப்பாட்டி வச்சு ஐஸ் குடிச்சிட்டு இருக்கோம். ஜாதா சொல்லுவான், நான் தான் வாங்கி தந்தேன்னு சொல்லி நம்பக்கூடாது. பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இப்போ ஐஸ் குடிக்கிறோம். என்ன, நல்லா இருக்கா? ஸோ மக்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, அதாவது இந்த இடத்த வந்து நாங்கள் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டோம். இதுல வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு ஐஸ் வந்து வித்து வந்து ஐயாட்ட வந்து ஐஸ் வாங்கி குடிச்சிருப்போம். ஸோ இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னொரு இடம் இருக்கு, வார வழியிலேயே இன்னொரு அழகான ஒரு இடம் இருக்கு. அதாவது அந்த இடம் வந்து தாமரை கேணி. அப்படி தாமரை கேணி அதோட வந்து வெளிநாட்டு பறவைகளும் அந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இங்க இருந்து நாங்க அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு அப்படியே நாங்க வந்து யாழ்ப்பாணம் போறோம். என்னடா அது? ஸோ ஜஃப்னாக்கு போகிறோம். அப்படியே நாங்க இங்க இருந்து எங்களை பயணத்தை வந்து ஜஃப்னாவுக்கு தொடர போறோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க, வாங்க. என்ன ஸோ மக்களே, நாங்க இப்போ இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது அந்த kilinochi நாங்க ஒரு மரம் காட்டினோம் இல்லையா, அந்த மரத்தொடர்களுக்கு இங்கால தான் அந்த இடம் இருக்கு. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து தாமரைகள், அதோட வந்து இப்படி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து தாமரை இருக்கு. அதுக்கு அங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மரம், இதுல வந்து நாவல் மரம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து ஃபுல் ஆகும்னு சொன்னா, அந்த தண்ணீரை மட்டம் அதிகமாகும்னு சொன்னா, அப்படியே இந்த தண்ணி எல்லாம் இந்த சைடு, அதாவது இந்த பக்கத்தால தண்ணி போயிட்டு இருக்கும். கோடை காலம் ஆரம்பத்துல வந்ததால எங்களுக்கு இந்த இடம் வந்து அவ்வளவு இதா தெரியல. அதாவது என்ன சொல்ற, இன்னும் வேற லெவலா இருந்திருக்கும். அதாவது இந்த இடத்துல வந்து தண்ணீரை மட்டம் அதிகமாகி தண்ணி ஓடிட்டு இருக்க டைம்ல இன்னும் அழகா இருந்திருக்கும் பார்க்கக்குள்ள. அப்படி இல்லாட்டியும் கூட இந்த இடத்த வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா தான் இருக்கு.
இதுல வந்து சுத்தி காட்டக்கூடியது இவ்வளவுதான். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த இடத்துல இருந்து லீவ் ஆகிற நேரம் வந்துட்டு, அதாவது இந்த இடத்துல இவ்வளவுதான் எங்களால சுத்தி காட்ட முடியும், உள்ளே இறங்கி இயலாது. ஏன்னு சொன்னா இது ஒரு முதலை குளம், என்ன முதலைகள் எல்லாம் இருக்கலாம் இங்க. அதனால நாங்க கீழே இறங்கி இயலாது, ஆழமாகவும் இருக்கும். நாங்க யாழ்ப்பாணத்தை நோக்கி இப்ப பயணத்தை ஆரம்பிக்க போறோம். ஸோ மக்களே பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப போறோம் என்ன. அப்ப தொடர்ந்து காணொலியை பாருங்க. என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை அந்த பெல் ஐக்கானை ஆல்ல போடுங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். இதுக்கப்புறம் ஜெஃப்னா வீடியோஸ் எதிர்பாருங்க, வந்துகிட்டே இருக்கும் என்ன. வாங்க மக்களே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஜெஃப்னாவை நோக்கி போயிட்டு இருக்கோம் என்ன. அந்த போற வழியில பாத்தீங்கன்னு சொன்னா சங்குப்பட்டி பாலம் அந்த ஏரியாவால இப்ப போயிட்டு இருக்கோம். ஸோ மக்களே, இதான் அந்த சங்குப்பட்டி பாலம் போற வழி.
மடுமாதாக்கு நடந்து போறாங்க. ரைட் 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 மடு.
இங்க பாருங்க மக்களே, மடுமாதா கோவிலுக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க கொஞ்சம் ஆக்கள்.
அதுல வந்து லொரியில தண்ணி கொடுக்காங்க ஆகலும்.
இங்க பாருங்க, அந்த மடுமாதா கோவிலுக்கு நடந்து போறாக்களை பாருங்க. அதாவது என்னடா நீ புதுசா வர, உனக்கு இதெல்லாம் அப்புறம் தெரிய மாட்டேன்னு கேட்பீங்க. இது சொன்னது ரோஜி அண்ணா தான். இங்க பாருங்க, அவர் தான் இங்க இருக்கிறார்.
நீங்க போய் என்ன பின்னுக்கு காட்டுங்க, அந்த விதத்தை காட்டுங்க.
ஸோ இங்க பாருங்க, அந்த பின்னாடி தான் நம்ம இங்க நிக்கி இங்க நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க
மடுவுக்கு நடந்து போறாங்க.
மக்களே. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் அந்த சங்குப்பட்டி பாலம் என்ன. அதாவது ஓகே ஓகே, இதான் மக்களே அந்த சங்குப்பட்டி பால தொடக்கம்.
பால தொடக்கம் இது. பாலத்துக்கு இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகணும்.
பாத்தீங்கன்னாலே தெரியும், சும்மா அப்படி இருக்கு. என்ன ஒரு கவலைக்கிடமான விடயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க வந்த நேரம் சரியான வெயில். அதாவது கீழே இறங்கி ஒரு போட்டோ அல்லது வந்து நடந்த ஒரு வீடியோவோ எடுக்க முடியல. ஏன்னு சொன்னா அவ்வளவு வெயிலா இருக்குன்னு. நாங்க அப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா, அப்படியே இந்த சங்குப்பட்டி பாலத்தை அப்படியே பார்த்துட்டு, அதாவது வாகனத்துல இருந்து போக்குள்ளேயே பார்த்துட்டு அப்படியே நாங்க யாழ்ப்பாணத்தை நோக்கி போக போறோம் என்ன. ஸோ பாத்தீங்கன்னாலே தெரியும், இங்க வந்து அந்த அட்டைகள் எல்லாம் வளர்க்குற இடம் இதானா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் போகணும்.
இல்லைண்ணே. அதாவது நான் நினைச்சேன் மக்களே, இதான் அந்த அட்டைகள் எல்லாம் வளர்க்குற இடம்னு சொல்லி. ஏன்னா நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கேன், அதுல வந்து அந்த அட்டை வளர்ப்பு அப்படியானதெல்லாம் செய்வாங்க.
மெயின் அட்டை வளர்க்குற இடத்துல வந்து வாடி அடிச்சிருப்பாங்க, தங்கி நிற்கிறதுக்கு சிசிடிவி கேமரா போட்டிருப்பாங்க.
ம்.
அது நம்மளுக்கு தெரிந்தானே உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் அது.
ஆ ஆ
அதில் வந்து அதுகளுக்கு பாதுகாப்பு இருக்கும், அதுக்கு செக்யூரிட்டி இருக்கும். அடுத்தது அதுக்கு தங்கி நிற்கிறதுக்கு ஒரு செட்டப் இருக்கும்.
ஆ
அதுகள் இருக்கிறது இப்போ அந்த இடங்கள்ல தான் வந்து அட்டை வளர்ப்பாங்க. அது உள்ளுக்குள்ள அந்த இடங்கள் இருக்குது.
ம்
இடத்தை பார்க்கலாம் நம்ம போய் விட மாட்டோம். அவங்கள போய் சந்திச்சு காய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இன்றைக்கு.
கஷ்டமா இருக்கும் என்ன.
அப்படி இல்லைண்டே கஷ்டம்.
அப்படி என்ன. ஸோ மக்களே பாருங்க, இதுதான் அந்த சங்குப்பட்டி பாலம். நான் வீடியோஸ்லேயும் பார்த்துருக்கேன், ஒரு வாட்டி வந்திருக்கேன். அதாவது அது இரவுல வந்ததால இந்த இடங்களை வந்து காணொலி எடுக்கிறது கஷ்டமா இருந்தது. முதல்ல ஒரு 9 மாதங்களுக்கு முதல் நான் வந்து யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். யாழ்ப்பாணம் வந்து இங்க ஒரு 6 நாள், அதாவது யாழ்ப்பாணத்துல ஒரு 6 நாள் நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த வகையில நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து வரும்போது இந்த பாலத்தினூடாக தான் வந்தோம். அதாவது இரவையில வந்ததால எனக்கு இந்த இடத்த வந்து முழுசா பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல என்ன. அப்படி இருந்தால ஒழுங்கா பார்க்கல. சோ இப்ப நாங்க யாழ்ப்பாணத்தை நோக்கி போகும்போது இந்த இடத்த வந்து பார்வையிடுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளவு அழகா இருக்கு பார்க்கக்குள்ள. பாருங்க, அதாவது இந்த பாலத்தின் அழகு உண்மையிலே அவ்வளவு நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், இங்க கனரக வாகனம் ஒன்று வந்து பாருங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தா
அது கனரக வாகனத்துக்குள்ள வராது. அது அதை இந்த ரோட்ல போக தடை.
வராதுன்னு. அப்படி என்ன, நம்ம அந்த பாலத்தடிக்கு கிட்ட வந்தாச்சு. இங்க பாருங்க, அந்த பாலம் வந்து போற இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்க வந்து Ice cream கடையெல்லாம் இருக்கு.
20 kilometre per speed.
அப்ப நிறைய டூரிஸ்ட் இந்த இடத்துக்கு வருவாங்க. என்னன்னா அதுல ஒரு கடை கூட இருக்கு பாருங்க. அந்த கடையில வந்து நம்ம வந்து ஈவினிங் டைம்ல வந்தோம்னு சொன்னா பாக்கணும்.
இது கடல் ரேமா ஒரு பார்க். இதுக்குள்ள வந்து நம்ம போட் ரைட் போகலாம். ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபா.
அப்படி.
போட்ல ரைட் போகலாம். அதை விட்டு ஃபுட்டுகள் இருக்கும். நீங்க அதுக்குள்ள போயிட்டு இருந்து சாப்பிடலாம், டீ குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம், ஃப்ரெஷ் ஜூஸ்கள் இருக்கும்.
அப்படி என்ன. சோ மக்களே பாருங்க, அதாவது இந்த இடத்துல ஒரு குட்டி பார்க் வேற இருக்கு. அப்படி வந்தீங்கன்னு சொன்னா இங்க நீங்க வந்து போய் என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாலம் வந்து கட்டுமான பணியில இருக்குண்ணே, சைட்ல முடிய போகுது அந்த வேலைகள்.
ஆல்மோஸ்ட் முடிய போகுது.
அதாவது இதுக்கு முதல் கட்டுமான பணியெல்லாம் முடிஞ்சு திறந்து வச்சவங்க இப்ப வந்து திரும்ப வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க போல என்ன. ஸோ பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ ஏதோ ஒரு இஷ்யூவால வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க.
ஏதோ ஒரு இஷ்யூ.
மக்களே, அந்த பாலம் முடிவடைந்து விட்டது.